Happy women's day. எனக்கு வந்து ஆக்சுவலி ராம் சார் வந்து யூஸ்வலாக நானும் ராம் சார் அடிக்கடி பேசிப்போம். அப்போ அவர் வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம்ஸ் வந்துச்சுன்னா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார், கார்த்திக் இந்த மாதிரி ஒரு படம் பார்த்தேன், நீங்கள் பாருங்க, ஸ்டோன் பெஞ்ச் ஏதாவது பண்ண முடியுமா? அப்படி தான் நாங்கள் வந்து பெபிள்ஸ் பார்த்தோம். கூழாங்கல் ஒரு தடவை பார்த்துட்டு நானும் கார்த்திக்னா உட்காந்து ஆஃபீஸில் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த படம். பட் அந்த படம் நம்ம ஸ்டோன் பெஞ்ச் ப்ரெசென்ட் பண்ணலாமெல்லாம் பேசினோம். பட் அது மாதிரி நடக்கல. அதுக்கப்புறம் அது வந்து விக்னேஷ் சிவன் கம்பெனி இது பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இளங்கோ ராம்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ஃபிலிம் மேக்கர் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரு, நிறைய ஃபெஸ்டிவலில் வந்து ஆஹ், அது போய் அவார்ட்லாம் வாங்கியிருக்கு, பாருங்க அப்படின்னாரு. ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அந்த பப்பா அந்த படம் டைட்டில் வந்து Bend in the Coffin, Bend in the Coffin அப்படின்னு இருந்துச்சு. நான் வந்து ஃபெஸ்டிவல் படம்லாம் போயிருக்குன்னா நான் வந்து ஏதோ ஒரு பயங்கரமா சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் மாதிரி ஏதோ ஒரு படம் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்து பார்த்தோம். பட் அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல இருந்தே வந்து it was a shocking but very very நல்லா எழுதப்பட்ட, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணப்பட்ட, நல்லா நன்றாக இயக்கப்பட்ட ஒரு ஹியூமர். அதுதான் ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமான ஜானர். அதாவது ஃபிலிம்ல வந்து comedy is very tough to write and execute. And நம்ம எழுதுறது நம்ம நினைக்கும் போது எழுதும் போது நம்மளுக்கு சிரிப்பு வரும், இல்லை நடிக்கும் போது ஆக்டர் சிரிப்பு வரும். பட் ஆடியன்ஸ் பார்க்கும்போது அது சிரிப்பு வர அளவுக்கு எடுக்கிறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச். ஸோ அந்த படம் வந்து ரொம்ப இண்டிபெண்டாக தான் எடுத்திருந்தாரு. ஒரே வீடு, ஒரு வீட்டுக்குள்ள அந்த மாதிரி தான் எடுத்திருந்தாரு. பட் அதை பார்த்துட்டே நானும் கார்த்திகனும் பயங்கரமா என்ஜாய் பண்ணோம் அந்த படம். பட் அப்புறம் கேட்டோம் அவர்கிட்ட, என்ன என்ன அந்த என்ன என்ன விஷயமா இந்த படத்தை எங்களுக்கு காமிச்சிங்கன்னு சொன்னப்போ he said இதை ரீமேக் பண்ணணும், இங்க ரீமேக் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டாரு. ஸோ தமிழ்ல ரீமேக் பண்ணணும்னா எனக்கு ஃபர்ஸ்ட் சேலஞ்சாக பட்டது வந்து ரைட்டிங். ஏன்னா வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது ஏன்னா டைலாக் ஓரியன்ட் ஹியூமர் அப்படின்றப்ப வந்து ஒரு செமையான ஒரு ரைட்டரை பிடிச்சி இந்த ஹியூமரை வந்து கொண்டு வர முடியும்னா I think this will work. And then the second challenge is the casting, யார் யார் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. So first thing I want to wish Balaji great job. Balaji, சீரியஸாக நான் அந்த படம் பார்த்தேன். I felt ஒரு அது சொன்ன மாதிரி தான் ஒரு கிரேசி மோகன் சாரோட ஹியூமருக்கு வந்து நம்ம எப்படி நம்ம எல்லாருமே பெரிய ஃபேனோ அந்த மாதிரி ஒரு செகண்ட் ஹாஃப்லாம் there was one zone where I felt like வாட்சிங் ஒரு ஒரு மைக்கேல் மதன காமராஜன் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் போகும்போது ஒரு ஃபுல் கியாஸ் நடக்கும், இங்கே இது நடக்கும் அங்க நடக்கும். பட் ஆனால் ஒரு ஹியூமர் த்ரூஅவுட்டாக இருக்கும். அந்த மாதிரி he could pull off with his writing. So uh, super work Balaji, first thing. And then uh, and then second most important of this uh, important aspect of film வந்து கேஸ்டிங் தான். ஸோ அப்போ வந்து இது வந்து ஒரு ரெண்டு பிரதர்ஸ் பத்தின படம் தான். அவரை ஃபர்ஸ்ட் அந்த இருக்க படத்துலேயே ஒரு ரெண்டு அண்ணன், ஒரு தம்பி. ஒரு தம்பி வந்து பயங்கரமான ஒரு குடிகாரன்.
ஒரு குறியான கேரக்டர். ஆனா ஜாலியா இருப்பான். பட் அண்ணன் வந்து ரொம்ப சீரியஸா ரொம்ப மெச்சூர்டான ஒரு ஆள். அந்த மாதிரி தான் அவர் கேரக்டரைசேஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ இங்கே யாரெல்லாம் வச்சு பண்ணலான்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தோம். ப்ளஸ் ரெண்டு விஷயம், ஒன்று வந்து இந்த இங்கே நம்ம இந்த ஆர்டிஸ்ட் வேணா அப்ரோச் பண்ணலாம். பட் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பனாக இந்த ஓப்பன் மைண்டடாக இந்த இந்த கான்செப்ட் ஒத்து வந்து படம் பண்ணணும் ஆஹ் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், வைபவும் ஒரு அண்ணனும் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ஒரு இது இருந்துச்சு. ஏன்னா வந்து அவர் அப்போ ரியல் லைஃப் ஆயிரும். ஸோ வைபவ் அவங்க அப்பா வேற பெரிய டேரக்டர். அவர் அப்புறம் நாளைக்கு வந்து என்ன பார்த்து என்ன என்ன என் பசங்களை கொண்டு போய் என்ன மாதிரி படம் வச்சு அதுவும் ஒரு பெருசுன்னு சொல்லி எடுத்துருக்கின்ற மாதிரி. அப்ப அதனால அவங்க படம் போட்டு காமிங்கன்னு சொன்னோம். அவங்க பார்த்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப பிடிச்சி, I think uncle டைமே கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கிள் நான் சொன்னேன், உங்க அப்பாடி ஒரு பெர்மிஷன் வாங்கிருங்கன்னு சொன்னேன். வாங்குனீங்களா?
ஆமாம்மா, அப்பாவுக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சது படம்.
ஆ சூப்பர்.
ஒ- ஒ- ஒரே நிமிஷம். ஆக்சுவலி கர்ணா அவரை பத்தி மறந்துட்டேன். அவர் தான் சொன்னார் இப்போ ஆக்சுவலி ரூம்ல, நீங்க எல்லாரோட சேர்த்து சொல்லாதீங்க, தெலுங்குல இப்போ பெரிய ஆள்னாரு. ஆனா நான் நடுவில் பிரேக் பண்ணி சொல்லுங்கன்னாரு. Thank you Karuna, சொல்லிட்டேன் நான். அது இல்லை.
யா, ஸோ அவ அவ நான் சொன்னேன், அவங்க அங்கிள்லேயே பர்மிஷன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி. வந்ததுக்கப்புறம் once they were on board, அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட என்னோட ஃபிலிம் போயிட்டேன், ரெட்ரோ ஸ்கிரிப்டிங் ஷூட்டிங் அப்படின்னு போயிட்டேன். ஸோ அப்போ வந்து உங்க ஷூட்டிங் போனாங்க, அது எல்லாமே தெரியும். ஸோ அப்பப்போ நான் கார்த்திகிட்ட கேட்டுட்டு இருப்பேன், எப்படி வந்துட்டு இருக்குன்னு. நல்லா வந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க. அப்போ ரீசெண்டாக தான் படம் பார்த்தோம். I know that இந்த கேஸ்டிங்கே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ், எல்லாருமே நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பண்றாங்கன்னு. பட் ரீசெண்டாக ஒரு ரஃப் கட் பார்த்தோம். I felt very very happy that we have took this film and produced it in Tamil, and sure because இது ஒரு மெச்சூர்டான ஒரு அடல்ட் கண்டென்ட் தான், but still it's a very relatable ஒரு ஒரு ஃபியூனரல் காமெடி. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டு வயசுக்கு மேல இருக்க யாரும் குடும்பத்தோட சேர்ந்து உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு படம். ஆஹ் ஏன்னா நல்ல செம பர்ஃபார்மர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த வாட்டிலேயே சொல்லிடுறேன், தனலட்சுமி அம்மாலாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா not just இந்த இந்த படம், இந்த படத்துல என்ன நான் வந்து ஹைலைட்டாக பார்த்தேன்னா, அப்பார்ட் ஃப்ரம் the humour, ஒரு செம எமோஷன் ஒன்று த்ரூ அவுட் the film இருக்கும். அதாவது வந்து ஒரு ஒருத்தர் இறந்துட்டாரு, அவர் அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப்பு, அவருக்கும் அவர் பசங்களுக்குமான ரிலேஷன்ஷிப்பு, அப்புறம் what they miss, அதாவது அப்பா அவங்க அப்பா உயிரோட இருக்கும் போது அவங்க பேச முடியாத சில விஷயங்கள்லாம் அவங்க ஒரு சீன்லாம் இருக்கும். டக்குன்னு ஒரு பயங்கர ஜாலியா போயிட்டு இருக்க படத்துல ஒரு செம எமோஷனல் சீன்ல வைபவ் அண்ட் சுனில் ரெண்டு பேருமே கலக்கிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு. அண்ட் then so அந்த மாதிரி ஒரு ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர் தனலட்சுமி மேடம்க்கு அவங்க ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து அந்த அவமானம், அந்த அந்த விஷயங்கள், ஆனாலும் புருஷனை விட்டு கொடுக்காத ஒரு தன்மை, அதுக்கு நடுவில் ஹியூமர் எல்லாத்தையுமே வந்து சூப்பராக கேரி பண்ணியிருந்தாங்க. I think Sakthi sir சொன்ன மாதிரி ஒரு ஆஹ், மனோரமா மேடம் அவங்க பார்த்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. Super. And then Saminathan sir, நான் சொன்னேன், லொல்லு சபாலேருந்து பெரிய ஃபேன். இந்த படத்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் சார் உங்களோட பெர்ஃபார்மன்ஸை. ஏன்னா அவரு தெரியும், பயங்கரமான ஆர்டிஸ்ட் எல்லாமே தெரியும். இந்த படத்தில் ஒரு சீன் வரும், ஒண்ணுமே இல்லை, ஒரு ரிங்டோன் ப்ளே ஆகும், அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு அவரு. நான் பயங்கரமா சிரிச்சுட்டு இருந்தேன் ஒரு மூணு நிமிஷத்துக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் I think he can pull off. அது அண்ட் அப்பா அவர் அதான் சொல்ல மோர் தென் ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸ் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அவர் அவருக்கு வந்து நடிப்போட தாகம் வந்து பயங்கரமா இருக்கு. ஸோ அதனால நிறைய படங்கள் நடிச்சிட்டே இருப்பார். அதே மாதிரி நாங்கள் ஸ்டோன் பெஞ்சில் படம் பண்றதுனாலும் சொல்லுவார், என்னடா இந்த படத்துல எனக்கு என்ன ரோலு அப்படிலாம் சொல்லுவார். நான் சொல்லுவேன், நீங்கள் டேரக்டரை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அவர் இந்த மாதிரி இந்த படத்தில் கேட்டாரு. நான் சொன்னேன், போய் ஒரு தடவை அவரை பார்த்துட்டு நீங்க கதை கேட்டுக்கோங்க, அப்புறமேட்டு நாளைக்கு வந்து என்ன திட்டக்கூடாது, என்னடா அந்த மாதிரிலாம் படம் எடுக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் படம் ப்ரொடியூஸ் பண்றீங்கன்னு சொல்லக்கூடாது, நீங்க போய் கதை பார்த்து அவர்கிட்ட கேட்டுக்கோங்க, ஏன்னா அவர் சொன்னார் ஒரு ரோல் இருக்கு அப்படின்னாரு. அண்ட் நிஜமாவே அவர் சொன்ன மாதிரி ஆக்சுவலி என் படங்கள்ல மற்ற படங்கள்ல நடிச்சதை விட இந்த படத்துல எனக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சூப்பராக பண்ணியிருந்தாரு. அந்த ஹியூமர் செமையா வந்துருச்சு. அண்ட் கருணா கருணா வந்து எனக்கு நான் ஷார்ட் ஃபிலிம் டைம்ல இருந்து we have been working together, but I think stone பெஞ்சில் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நீங்க சொல்லும் போது தான் தெரியுது, ரொம்ப நிறைய படம் பண்ணிட்டீங்க. ஸோ ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஃபிலிம் கருணாவும் ஆஹ், சொல்லவே வேணாம். கருணாக்கு வந்து இந்த ரோல்லாம் ஒரு கேக் வாக் மாதிரி ஒரு ஒரு ஷார்ட் டைம் தான். ஆனால் கருணா கம்பேரிட்டிவ்லி ஒரு ஷார்ட் டைம் தான் வருவார். பட் ஸ்டில் அந்த ஷார்ட் டைம்ல ஷார்ட் ஸ்க்ரீன் ஸ்பேஸ்ல he has pulled off something extraordinary. And Kingsley sir, அவர் சொல்ல வேணாம். அது அவர் என்ட்ரியே வந்து எல்லா படங்களையுமே அவரோட என்ட்ரியே பயங்கர ஹியூமரஸாக இருக்கு. அண்ட் இந்த படத்துல there is there is lot of moments where அவர் கிங்ஸ்லிக்கும் வைபவுக்கும் நடக்கிற சில விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் எனக்கு எனக்கு படத்துல மோஸ்ட் ஃபேவரட் ஆர்டிஸ்ட் வந்து முனிஷ் தான். அவரோட இது. ஸோ அவர் வந்து என்னன்னா ஒரு ஒவ்வொரு படத்துலையும் ஒரு ஹைலைட்டான விஷயங்கள் செகண்ட் ஹாஃப்ல என்ட்ரி ஆகும். அந்த மாதிரி வந்து செகண்ட் ஹாஃப்ல தான் என்ட்ரி ஆவாரு. எனக்கு அவர் என்ட்ரி ஆனதுலேருந்து எனக்கு படம் வேற மாதிரி ஒரு ஹிட் ஆச்சு. அதாவது வந்து ஒரு ஒரு ஊர் சைடு நடக்கிற ஒரு பயங்கரமான ஒரு ஹியூமர்ல அவர் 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 அந்த பெர்ஃபார்ம் பண்ண விதம் வந்து அது ரொம்ப அதை கிரவுண்டடா ஆக்குச்சு. அந்த படத்தையே வந்து ரொம்ப கிரவுண்டடா அவர் சொல்ற மாதிரி ஒரு தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு வில்லேஜ் நடக்கிற மாதிரி மாத்துறதுக்கு அவரோட கேரக்டர் ரொம்ப முக்கியம். சூப்பரா பண்ணியிருந்தாரு. And Niharika, I seen lot of YouTube and Insta videos all. இதுலேயும் சூப்பராக பண்ணியிருந்தீங்க அஸ் அன் கேரக்டர். Because அவங்களுக்கும் சொல்ற மாதிரி வந்து அவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஒரு சின்ன ஸ்க்ரீன் ஸ்பேஸ்ல அந்த ஹியூமர் கொஞ்ச நேரத்தில் வரணுன்றப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஈவன் சாந்தினி அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ட் பால சரவணன், நான் பெரிய ஃபேன் அவருக்குமே. நிறைய படங்கள் சூப்பராக பண்ணிட்டு இருப்பாரு. நான் அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு படங்கள் ஆடிஷன் டபுள் எக்ஸ் தான் வந்து ஃபைனல் வரைக்கும் போனோம். பட் ஏஜ் குரூப்பாக கொஞ்சம் ரொம்ப சின்ன பையனா இருக்காருன்றனால அஹ், சத்யன் சார் போனோம். பட் இதில் சூப்பராக பண்ணியிருக்காரு. So all the cast was extraordinary. And Vaibhav சூப்பராக பண்ணியிருந்தீங்க. வைபவ் அண்ட் சுனில் ரெண்டு பேருமே வந்து நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட் ஒரு டைலாக் ஹியூமர் அந்த மாதிரி மட்டும் இல்லாம ஒரு பயங்கர எமோஷனலாகவும் சில சீன் இருக்கு. அதெல்லாம் சுனில்லாம் பயங்கரமா பண்ணியிருக்காரு அவர். அதான் ப்ரெஸ் மீட் கூட வரல வரல அவரு அந்த அளவுக்கு பெரிய ஆளா இருக்காரு. So I think I told everyone. And so கார்த்திகேயனும் ஒரு மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்து apart from being producer, he has become ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஆக்டரா வந்துருவார் சீக்கிரமே. அண்ட் எனக்கு தெரிஞ்சு பெருசுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரோல், ரெட்ரோலையுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ சீக்கிரம் I think he'll also be And thank you Sakthi sir always. ஏன்னா நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சோலான்னு ஒரு ஃபிலிம் வந்து மலையாளம் வந்து வந்து இவர்கிட்ட காமிச்சோம். காமிச்சிட்டு சார் நாங்கள் பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்னா, எதுக்கு சார் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார் என்கிட்ட. என்ன சார் ஆச்சு அப்படின்னாரு. இல்லை சார், எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு, பட் இல்லை சார், ஆனால் தேட்டரில் போகாது சார். பரவாயில்ல சார், பண்ணலாம் அப்படின்னாலும் அப்போ இருந்து he's having one good connection. Okay, இவங்க படம் வந்து இந்த மாதிரி ஒரு படங்கள் பண்ணி அதை பண்ணுன்ற மாதிரி சொல்றாங்க. பட் ஆனால் ஆ எனக்கு ரொம்ப பிடிச்சிரும். பட் அது அது ஆனால் ரிலீஸ் பண்ண முடியல. நான் ரைட்ஸ்லாம் வாங்கணும் இங்கே. பட் ஆனால் அந்த இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எப்போனாலும் வந்து we will go. I think Charlie triple செவனே பண்ணோம். சார்லி ட்ரிபிள் செவன்லாம் ஒரு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபிலிம். அந்த படமே ரொம்ப நல்லா போச்சு. ஸோ this time with பெருசு சக்தி ஃபிலிம் ஃபேக்டரியோட சக்தி சாரோட கோஆர்டினேட் பண்ணுறது, அவர் ரிலீஸ் பண்ணுறது, we are very happy because I am sure this film will be a big success நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த படத்தை வந்து எல்லாருமே வந்து ஒரு ஜாலியான மைண்ட் செட்ல எந்த விதமான ஒரு பேக்கேஜஸும் இல்லாமல் வந்து பார்க்கலாம். And it's a very very well written and well made film and great job Ilango and whole team, whole technical team, cast and crew, everyone. And thank you everyone, thank you press and media. இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. I'm sure this film will connect to the audience and we are hoping for big success. Thank you, thank you.
ஒரு வேற விதமான கண்ணோட்டம் மக்கள் மத்தியில இருக்கு. ஸோ இது இந்த படத்துல நம்ம எப்படி அதை பார்க்கலாம்?
அதை தான் ஒரு மணி நேரமா எல்லாரும் பேசிருக்கேன். இல்ல, அதான் இது வந்து என்னன்னா கான்செப்ட் மட்டும்தான் வந்து ஒரு அடல்ட். இதுக்கு டெஃபினட்டா இந்த படத்துக்கு ஏ தான் கொடுக்கணும். ஏன்னா வந்து நடுவில் ஒரு தடவை கார்த்திகேயன் கூட என்கிட்ட வந்து இது ஒரு யூஏ கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா, நான் சொன்னேன் நல்லா இருக்காது, ஏ சர்டிஃபிகேட் தான் கிடைக்கணும். ஆஹ் ஏன்னா இது இது இந்த கான்செப்டாவே அடல்ட் தான். ஏன்னா நீங்க கில்ட் ஃப்ரீயா தேட்டர்ல உட்காந்து பார்க்கலாம். இப்போ வந்து நீங்க வந்து ஒரு பதினெட்டு வயசு கீழே பசங்களை, சின்ன பசங்களை கூட்டு போனீங்கன்னா you won't be able to enjoy the film. But ஆனால் வந்து ஒரு அபோவ் எயிட்டீன் இயர்ஸ் நீங்க வந்து ஃபேமிலியா உங்க ஒய்ஃபோட, கேர்ள் ஃப்ரெண்டோட, அப்பாவோட, நான் அப்பா நடிக்கவே செஞ்சிருக்காரு. ஸோ படம் ஸோ அதனால வந்து அப்படி போய் நீங்க உட்காந்து படம் பார்த்தீங்கன்னா you won't you will enjoy the humour. ஏன்னா அந்த படத்துல அவர் சொல்ற மாதிரி பிகினிங்ல தான் அந்த ஃபர்ஸ்ட் அந்த பிகினிங்லேயே அந்த ஒரு ஷாக் வேல்யூவோட ஒரு ஒரு விஷயம் ஒன்று வந்துடும். பட் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா it's like proper, நான் சொன்ன மாதிரி ஒரு மைக்கேல் மதன காமராஜன் மாதிரி ஒரு ஒரு what ever classic humour film மாதிரி ஒரு சூப்பராக ட்ரீட் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால this film is an adult clean family adult entertainment சொல்லுவேன்.
எஸ், கண்டிப்பா வந்து குடும்பத்தோட போய் அஹ், சிரிக்க வந்து நாங்களாம் ரெடியா இருக்கலாம். எஸ், குடும்பத்தோட படம் வாட்ச் பண்ணி சிரிக்க நாங்க எல்லாரும் ரெடியா இருக்கோம்.
கண்டிப்பா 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 டெஃபினெட்லி ஒரு லாஃப் ரைட்டாக இருக்கும் படம்.
வாட்ச். கண்டிப்பா sir, thank you. And retro மூவியும் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
நல்லா போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. May first release and working on the post production.
Super sir, வாழ்த்துக்கள், ஒரு பெரிய வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you, thank you one thank you.